ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம குழந்தைகளுக்கான சத்து மாவு மேக் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டும் அது எவ்வளோ அளவு எடுத்துக்கொள்ளலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து மக்காச்சோளம் 50 கிராம்ஸ், கருப்பு மொச்சை 50 கிராம்ஸ், சிறுபயிறு 100 கிராம்ஸ், காணம் 50 கிராம்ஸ், பார்லி 100 கிராம்ஸ், சம்பா கோதுமை 100 கிராம்ஸ், சோயா பயிறு 100 கிராம்ஸ், சுண்டல் 100 கிராம்ஸ், உளுந்து 100 கிராம்ஸ், வெள்ளைச்சோளம் 100 கிராம்ஸ், ரெட் ரைஸ் 100 கிராம்ஸ், பொரிக்கடலை 50 கிராம்ஸ், ஜவ்வரிசி 50 கிராம்ஸ், வரகு 200 கிராம்ஸ், கம்பு 200 கிராம்ஸ், ராகி 200 கிராம்ஸ். இது கூட நீங்கள் அடிஷ்னலாக பாதாம் முந்திரி ஏலக்காய்லாம் இது வாசத்துக்காக சேர்க்குறாங்க. எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பாதாம் முந்திரி பேக்கெட் கூட ஒரு 20 20 வர்ற மாதிரி பிஸ்தா எல்லாமே நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டுமே தனியாக வறுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அரித்து எடுத்துக்கணும். அரிப்பில் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தான மாவு வந்து நமக்கு சத்து மாவு ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து இன்க்ரீடியண்ட்டை எனக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணவோ இல்லை கடையில் வாங்கவோ எனக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் இந்த இந்த அளவு நீங்கள் வாங்கி அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 1 கேஜிக்கு சத்து மாவு கிடச்சிரும். ஸோ ஒரு 1 மந்த் கூடவே அந்த மாவை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.